ஒரு கிராமத்துல சோமுன்னு ஒருத்தர் இருந்தார். அவர் ஒரு சின்ன டீ கடை நடத்திட்டு வந்தார். வாழ்க்கை ரொம்ப எளிமையா இருந்தாலும் அவர் மனசு ரொம்ப பெருசு. அவருக்கு ஒரே துணை மணின்னு ஒரு நாய். ஆனா அது சும்மா நாய் இல்ல, சோமுவுக்கு அதுதான் உலகம். நாட்க கடந்துச்சு. ஒரு மாலை நேரம் வழக்கம் போல கடையை மூடிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டு இருந்தார் சோமு. அப்போதான் விபத்து நடந்துச்சு. வேகமா வந்த ஒரு பைக் மணியை இடிச்சு தள்ளிடுச்சு. சோமுவுக்கு உலகமே இடிஞ்சு விழுந்த மாதிரி இருந்துச்சு. உடனே மணியை பக்கத்துல இருந்த மருத்துவமனைக்கு தூக்கிட்டு ஓடினார். ஆனா ரொம்ப நேரமாகிடுச்சு. அன்னைக்கு சோமுவோட வாழ்க்கையே மாறிடுச்சு. மணி இல்லா வாழ்க்கை வெறுமையா இருந்துச்சு. மழை பெய்யும் நாட்களை உட்கார்ந்து தன் நண்பனை இழந்ததை நினைச்சு கண்ணீர் விடுவார். மணி இல்லாம நான் எப்படி வாழுது அன்னு தனக்குள்ளேயே அழுதுப்பார். ஒரு மாலை நேரம் சோமு தன் டீ கடையில் உட்கார்ந்து டீ குடிச்சிட்டு இருந்தார். சூரியன் மறைஞ்சிட்டு இருந்துச்சு. திடீர்னு தூரத்தில் இருந்து ஒரு சின்ன நாய்க்குட்டி வந்துச்சு. அதுவும் மணி மாதிரியே அன்பான கண்களோட வந்துச்சு. அந்த குட்டி நாய் சோமு பக்கம் வந்து அவர் காலடியில உட்கார்ந்து வாலை ஆடிச்சு. சோமுவுக்கு கண்ணீர் வந்துருச்சு. மணி, நீ திரும்பி வந்துட்டியா அன்னு மனசுக்குள்ள நினைச்சார். இது மணி இல்லைன்னு அவருக்கு தெரியும். ஆனா அது எல்லா நினைவுகளையும் கொண்டு வந்துச்சு. அன்னைக்கு அந்த நாய்க்குட்டி சோமு கூடவே வாழ ஆரம்பிச்சது. அவர் அதுக்கு மணின்னு பேர் வைக்கல. ஆனா இந்த புது நாய்க்குட்டியில மணியோட நினைவுகளை சோமு கண்டுபிடிச்சார். மணியோட நினைவுகள் ஒருபோதும் மறையாது. ஆனா இந்த புது துணை சோமுவுக்கு புது வாழ்க்கையை கொடுத்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.